இன்றைய வகுப்பிலே நாங்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இடம்பெற்ற போராட்டங்கள் என்ற ஒரு தலைப்பிலே சில முக்கியமான விடயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் படித்துக் கொள்ள முடியும். பொதுவாக அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சில போராட்டங்கள் மதீனாவுடைய தஅவா வாழ்க்கையிலே இடம்பெற்றது. அதை வரலாற்று ஆசிரியர்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். முதலாவது வகை அல்லாஹ்வுடைய தூதர் கலந்து கொண்ட போராட்டங்கள். அந்த போராட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தான் தலைவராக கலந்து கொண்டிருப்பார்கள். அதை அரபு மொழியிலே கஸ்வத் என்று சொல்லுவார்கள். கஸ்வத். இப்படி எத்தனை போராட்டங்கள் நடைபெற்றன என்பதில் எண்ணிக்கைகளில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இப்னுல் ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் 19 போராட்டங்கள் கஸ்வத்துகள் இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவற்றுள் ஒரு 7 அல்லது 9 போராட்டங்கள் தான் மிகவும் பெரிய போராட்டங்களாக அமைந்திருந்தது. இன்னொரு வகை, அல்லாஹ்வுடைய தூதர் தான் கலந்து கொள்ளாமல் அனுப்பி வைத்த படைப்பிரிவுகள், அதை சரியத் அல்லது மஅரக்கத் என்று அரபு மொழியிலே அழைப்பார்கள். அந்த படைப்பிரிவை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துக்கு அனுப்பி வைத்திருப்பார்கள். அதிலே அவர்கள் கலந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அப்படியான அனுப்பப்பட்ட படைப்பிரிவுகள் வரலாற்றிலே கிட்டத்தட்ட 60 படைப்பிரிவுகள் அப்படி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுதான் அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இடம்பெற்ற போராட்டங்கள் தொடர்பான ஒரு சின்ன ஒரு அறிமுகம். இதிலே அல்லாஹ்வுடைய தூதர் தலைமை பொறுப்பேற்று கலந்து கொண்ட போராட்டங்களில் மிகப்பெரிய சில போராட்டங்களை மட்டும்தான் நாங்க சுருக்கமாக விளங்கிக் கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். அதிலே முதலாவது போராட்டம் கஸ்வத்துல் பத்ர், பத்ர் என்ற போராட்டம், யுத்தம். இதுதான் இஸ்லாமிய வரலாற்றிலே இடம்பெற்ற முதலாவது மிகப்பெரிய போராட்டம். அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த போராட்டமும் இதுதான். இதுல என்ன விசேடம் என்றா, ஸ்பெஷல் என்ன, இந்த போராட்டத்திலே முஸ்லிம்களோடு சேர்ந்து மலக்குமார்களும் போராடினார்கள்.
அல்லாஹ் ஆயிரக்கணக்கான மலக்குகளை அனுப்பி முஸ்லிம்களுக்கு உதவி செய்த ஒரு மிக முக்கியமான போராட்டம் தான் பத்ர் என்ற போராட்டம். இதை பற்றி ஒரு கதை படிக்கிற நோக்கத்தில் இல்லாவிட்டாலும் படிப்பினைகளோடு நாம் கட்டாயம் சுருக்கமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பத்ர் என்பது அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு இடத்துடைய பெயர். மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் இருக்கிற ஒரு மைதானத்துடைய பேர் தான் பத்ர் களம். அந்த இடத்திலே இரண்டு தரப்பினரும் மோதிக்கொண்டதால் அந்த யுத்தத்துக்கு பெயர் பத்ர் போர் என்று சொல்லப்படுகிறது. இந்த யுத்தம் ஹிஜ்ரி 2வது வருடத்தில் ரமலான் மாதத்தில் 17ஆம் நாளில் இடம்பெற்றது. இதிலே முஸ்லிம்கள் தரப்புக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். குறைஷி காபிர்கள் தரப்புக்கு அபூஜஹல் தலைமைத்துவம் வகித்திருந்தார். இந்த போராட்டத்திலே அன்புக்குரியவர்களே, இந்த போராட்டத்திற்கான பின்னணி காரணி என்ன என்பதை நாங்கள் வரலாற்றிலிருந்து சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே இஸ்லாம் சொல்லுகின்ற எந்த ஒரு போராட்டமும் மற்றவர்களை தாக்கி அழித்து அவர்களுக்கு அநியாயம் செய்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல் அல்ல. தங்களை காத்துக் கொள்கிறதுக்கான ஒரு தற்காப்பு போர் தான் இஸ்லாம் சொல்லுகிற போராட்டங்கள் எல்லாம். இதனுடைய பின்னணி என்னென்ற அன்புக்குரியவர்களே, குறைஷி காபிர்களுடைய தலைவர்களுடைய வியாபார பொருட்கள் அனைத்தையும் சுமந்த ஒரு நிலையில் ஒரு மிகப்பெரிய வியாபார குழு ஒன்று ஷாமிலிருந்து மக்காவை நோக்கி புறப்படுகிறது. அதற்கு அபூ சுஃபியான் தலைமை தாங்கி வருகிறார். அந்த மிகப்பெரிய வியாபார குழுவை பாதுகாப்பதற்கு அவர்களோடு வெறும் 40 பேர் மட்டும்தான் பாதுகாப்பு கடமைக்காக வருகிறார்கள். ஏனென்றால் அதுல குறைஷி தலைவர்களுடைய மிக பெரும் செல்வங்கள் எல்லாம் இருக்குது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், அந்த வியாபார குழுவை வழிமறிக்க வேண்டும், அவர்களுடைய செல்வத்தை அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்களுக்கு தரலாம். என்ன காரணம் என்ற அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே மக்காவிலிருந்து முஹாஜிர்கள் எல்லாம் மதீனாவுக்கு வார நேரத்தில் எந்த ஒரு பொருளாதாரத்தையும் கொண்டாடல, உங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையும் அபகரித்துக் கொண்டவர்கள் யாரு? மக்காவிலிருந்து குறைஷி காபிர்கள். எனவே மக்காவில் இவர்கள் எங்களிடமிருந்து பறித்து கொண்டவற்றை நாங்கள் மீள பெற்றுக் கொள்வதற்கு தான் இந்த ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த ஏற்பாடு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யுத்தம் செய்வதற்காக ஒரு படையை தயார்படுத்தல, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆரம்பத்தில் ஆரம்பத்துல நோக்கம் என்ன? அபூ சுஃபியான் தலைமையில வரக்கூடிய அந்த வியாபார குழுவை வழிமறிப்பது, அவ்வளவுதான். ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது, அவங்களுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடியை கொடுப்பது. இப்படியான எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸ்ட்ரிக்ட் பண்ணல, எல்லாரையும் கூப்பிடல, விரும்பினாக்களை சேர்த்துக் கொள்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்படி சேர்க்கப்படுகிற போது முஸ்லிம்கள் தரப்பிலே 313 பேர் வருகிறார்கள். 70 ஒட்டகங்கள், 2 குதிரைகள். இவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய படைப்பிரிவின் படை பலம். இவர்கள் யாருமே பெரிய அளவுக்கு யுத்தத்திற்காக பயிற்றுவிக்கப்பட்டவர்களும் கிடையாது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வியாபார குழுவை வழிமறிப்பதற்காக வேண்டி படையை தயார்படுத்தி கொண்டு அதை முஹாஜிர்கள் பிரிவு, அன்சார்கள் பிரிவு என்றெல்லாம் பிரித்து கொண்டு இப்ப வாராங்க. இந்த செய்தி அபூ சுஃபியானுக்கு கிடைச்சிச்சு. அந்த காலத்துல ஜாசூஸ்கள் இருக்கும், ஒற்றர்கள் செய்திகளை டக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, போய் சொல்லிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அபூ சுஃபியான் இது பற்றி ஒரு செய்தியை எங்க அனுப்புறாரு? மக்காவுக்கு அனுப்புறாரு. இப்படி முஹம்மதும் அவருடைய படையினரும் தோழர்களும் வந்து இந்த வியாபார குழுவை வழிமறிக்க வருகிறார்கள். இந்த செய்தி கிடைத்த உடனே ஒரு ஒற்றன் போய் அதை வித்தியாசமா சொல்றான். இப்ப வந்துட்டாங்க, பிடிக்க போறாங்க என்றா போல கடும் மிகைப்படுத்தி அந்த ஒற்றர் சொன்ன போது உடனே மக்காவிலே அபூஜஹலுடைய தலைமையில பெரிய படையை தயாராகுது. அந்த படையில 1000 வீரர்கள் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். 1000 வீரர்கள், 200 குதிரைகள், ஒட்டகங்களின் எண்ணிக்கை தெரியாது, அந்த அளவுக்கு ஒட்டகங்கள். எந்த அளவு கண்டா ஒரு நாளைக்கு 9 ஒட்டகம் அறுக்கப்படும், இன்னொரு நாளைக்கு 10 ஒட்டகம் அறுக்கப்பட்டா ஒரு சாப்பாடு. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு படை பட்டாளத்தை இவன் ஒன்று சேர்க்கிறான். ஒன்று சேர்த்து கொண்டு இப்ப வெளியாகிறதுக்கு தயாராகிற டைமில அபூ சுஃபியான் என்ன செய்யறாருண்டா, அவர் தந்திரத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு வழியில முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய படையின் பக்கம் அம்பிடாம அகப்படாம அவர் வேறொரு வழியால தப்பித்து இப்ப மக்காவுக்குள்ள வர பாக்குறார். இப்ப அவருடன் திரும்ப செய்தி அனுப்புறாரு. எப்படின்னு சொன்னா, நான் இப்போது இந்த முஹம்மதுடைய படையிலிருந்து நான் தப்பிட்டேன், நான் இப்ப பாதுகாப்பா வா. அப்பண்டா யுத்தம் செய்யறதுக்கு இங்க தயாராகப்படுது யாரு? அபூ ஜஹில் தலைமையில. அந்த செய்தி வந்த உடனே அபூ ஜஹில் சொன்னா, இல்ல, நாம போகத்தான் வேணும், முஹம்மதுக்கும் அவரோட கூட்டாளிகளுக்கும் ஒரு பாடம் படிப்பிக்கதான் வேணும். பிடிவாதமாக இருந்தான் அபூ ஜஹில். அதனால் தான் இந்த மிகப்பெரிய படையை அழைத்து கொண்டு அபூ ஜஹில் இப்ப என்ன செய்யறான், மதீனாவை நோக்கி வாரான்.
இப்ப இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்குது. உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த யுத்தம் செய்யும் நோக்கத்துல வரலதானே. கிடைச்ச உடனே இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவசர அவசரமாக தன்னுடைய தோழர்களோடு ஆலோசனை மேற்கொள்கிறார்கள். அஷீரு அலைய ஐயுஹன்னாஸ், மனிதர்களே எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள், ஆலோசனை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த கட்டத்திலே முதலாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பி ஆலோசனை சொன்னாங்க. ரெண்டாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பி ஆலோசனை சொன்னாங்க. மூன்றாவது மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்ட அடிப்படையிலே நீங்கள் நடங்க போங்க, நிச்சயமாக நாங்க உங்களோட இருப்போம். மூசா நபிக்கு பனுஸ்ரவேலர்கள் சொன்னது போன்று நாங்க உங்களுக்கு சொல்ல மாட்டோம். மூசா நபியோட சம்பவம் படிச்சிருக்கீங்களா? பனுஸ்ரவேலர்கள் மூசா நபி கிட்ட என்ன சொன்னாங்க? நீங்களும் உங்களோட அல்லாவும் போய் அந்த ஃபிரௌனோட போராடிட்டு வாங்க, நாங்க விட தெரியும் என்று சொன்னாங்க. அவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி நாங்க சொல்ல மாட்டோம். எங்களை அழைத்துக் கொண்டு நீங்கள் பரக்குல் கமாதி என்ற ஒரு மிக தூரமான, ஒரு எம்எல்ஏ மிக தூரமான இடம், அந்த இடம் வரைக்கும் அழைத்து கொண்டு போனாலும் நாங்க வருவோம். அவரும் ஒரு முஹாஜிர், மக்கா சஹாபி தான் அவரும். இப்ப அல்லாஹ்வுடைய திரும்ப சொன்னாங்க, கருத்து சொல்லுங்க. அந்த கட்டத்துல தான் அன்சாரிகளுடைய தலைவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பி அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு சொல்லுகிறோம், நாங்கள் உங்களோட இருப்போம், உங்களோட இருப்போம், உங்களோட போராடுவோம். எங்களை அழைத்து கொண்டு நீங்கள் போய் ஒரு கடலுக்குள் விழுந்து மூழ்கினாலும் உங்களோடு சேர்ந்து நாங்கள் மூழ்கி விடுவோம், எங்களில் ஒருவர் கூட பின்னிற்க மாட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. ஏண்டா அந்த வந்தவர்கள் ஆக கூட யாரு? அன்சாரிகள் தான். அதற்கு பிறகு அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பத்ர் என்ற இடத்திலே ஒன்று கூடுகிறார்கள். படை தயார்படுத்தப்படுகிறது. அல்லாஹு தஆலா இரவிலே ஒரு மழையை பொழிய செய்கிறான். அது எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மழையாக இருந்தது, முஸ்லிம்களுக்கு வெறும் தூறலாக இருந்தது. அந்த இரவிலே அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு சில இன்னொரு நிஅமத் தந்தார். அவர்களுக்கு சின்ன தூக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸன் ஏற்படுத்தினான், ஒரு அமைதியை ஏற்படுத்தினான், உள்ளத்துல இந்த பயத்தை எல்லாம் அல்லாஹ் போக்கினான். இப்படி அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு நிறைய உதவி செய்தான். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் கிட்ட கையேந்தி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி செய்யறாங்கடா? யா அல்லாஹ், நீ எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்து விடு யா அல்லாஹ், நீ எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்து விடு யா அல்லாஹ். இந்த யுத்தத்திலே இந்த கூட்டம் அழிக்கப்பட்டால் இதற்கு பிறகு நீ வணங்கப்பட மாட்டாயா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கைகளை உயர்த்தி அல்லாஹ் கிட்ட கேட்ட பிரார்த்தனையினால அவங்களோட தோள் புஜத்தில் இருந்த அந்த போர்வை கீழே இறங்கி விழு.
உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அந்த போர்வை எடுத்து வச்சுட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே போதும், நிறுத்துங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுவான். இந்த பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகிறது. போராட்டம் ஆரம்பிக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த காலத்துல போராட்டம் சும்மா ஒளிச்சுக்கிட்டு தாக்குறல்ல, பல பரீட்சை, நேருக்கு நேரம் பரீட்சை. இப்ப முஸ்லிம்கள் 3 பேர் போறாங்க, அவங்க 3 பேர் வாராங்க, குறைஷி காபிர்கள். உடனே அவங்க கேட்கிறாங்க, நீங்க யாருன்னு கேட்டாங்க. அங்க அன்சாரிகள் வந்திக்கணும். அன்சாரிகளோட நாங்க நேருக்கு நேரா போராட மாட்டோம், எங்களை போல ஆற வர சொல்லுங்க, மக்காவாசிகளை வர சொல்லுங்க. அதுலயும் சொன்னாங்க அப்படி. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப மக்காவாசிகள் 3 பேர் அனுப்பினாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள், ஹம்சா அலி அவர்கள், இப்படி 3 பேர் அனுப்பினாங்க. அவங்க 3 பேரும் 3 பேரோட போராடுறாங்க, 3 பேரும் கொல்லப்படுறாங்க. யாரு? எதிரிகள் 3 பேரும் கொல்லப்பட்டாங்க. இப்படி ஒரு பெரிய ஒரு போராட்டம் அந்த களத்தில் நடந்து கொண்டிருக்குது. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பிரார்த்தனையுடைய விளைவு சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் அபூபக்கர், இதோ நான் ஜிப்ரீலை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. புழுதி படிந்த நிலையில் நான் இந்த களத்தில் ஜிப்ரீலை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. மலக்குகள் எல்லாம் வந்து போராடுகிறார்கள். அபூ ஜஹல் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு கொடியவன். இந்த போராட்டத்திலே அவன் கொல்லப்படுகிறான். அந்த சம்பவத்தை பற்றி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியிலே வருகிறது. நான் அந்த பத்ர் களத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய 2 பக்கத்திலேயும் 2 வயது குறைந்த இளைஞர்கள் இருந்தார்கள், சின்ன பிள்ளைகள், அப்பதான் இளைஞர்கள் ஆனாக்கள். அப்ப அவர்கள் ஒருவர் மத்தாளுக்கு கேட்காம சாச்சாவே என்று கூப்பிட்டு கேட்கிறாரு, இந்த அபூ ஜஹல் என்பவன் யாருன்னு கேட்கிறாரு. இந்த அவங்க 2 பேரும் மதீனா இளைஞர்கள், சிறுவர்கள். அபூ ஜஹில காணல அவங்க இது வரைக்கும். அபூ ஜஹல் எங்க, யாரு? அப்ப உடனே இவர் கேட்டாரு, ஏன் உங்களுக்கு அபூ ஜஹில் என்னத்துக்குன்னு கேட்டாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, அபூ ஜஹில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏசியதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்க அவனை சந்திச்சா நாங்க மௌத்தாம் வரைக்கும் தெரிய மாட்டோம், அந்த இடத்துக்கு கொலை செஞ்சு போட்டா விடுவோம். அப்படி கேட்டுக்கிற எவ்வளவு மத்தாள் பக்கத்துல இருக்கிறாள் இன்னொரு ஆள், அவரும் அதே மாதிரி கேட்கிறார். ஒரு ஆளுடைய பெயர் முஆத், இன்னொருவருடைய பெயர் முஅவ்வத். அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, அப்படி பேசி கொண்டிருக்கிற அபூ ஜஹில் அந்த களத்துக்குள்ள உலா வாரான், குதிரையில வந்து விட்டிருக்கிறான். உடனே சொல்றாரு, இது அபூ ஜஹில். சொன்னதான் தாமதம், 2 பேரும் ஓடுறாங்க. ஒரு ஆள் போய் அந்த குதிரையோட காலுக்கு வெட்டுற, அவன் கீழே விழ மேலே ஏறி அவனுக்கு வெட்டு. 2 பேரும் சேர்ந்து தான் வெட்டுறாங்க, சின்ன இளைஞர்கள். வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வாள் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வாங்க. வாள் என்ன செஞ்சுக்கு ரத்தம் படிஞ்சிருக்குது. சொன்னாங்க, ஒரு ஆள் சொல்றாரு, யாரோ சொல்லுவா, நான் தான் அபூ ஜஹிலை கொண்டேன்.
இல்ல ஒரு ஆள் இல்ல நான் தான் கொண்டு. ரெண்டு பேருடைய வாள்களிலும் இரத்தம் படிந்திருப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டார்கள். பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கொலை செய்தீர்கள் சொன்னாங்க. அதில் ஒரு ஆள் முஆத், முஅவ்வத். அந்த யுத்தத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அபூ ஜஹலுடைய அந்த கனிமத்திற்கு தானே அவனிடமிருந்து கிடைச்ச அந்த கனிமத் அவ்வளவையும் இந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க. இந்த முஅவ்வத் என்ற அந்த இளைஞன் இந்த பத்ர் யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படுகிறார். பிறகு மற்றவர் அப்ப அந்த முஆதுக்கு ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை கொடுக்கிறார். இப்படி அபூ ஜஹில் கொல்லப்பட்ட ஒரு போராட்டம் இந்த பத்ர் போராட்டம், மிகப்பெரிய தளபதி. அது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட பிரார்த்தனை. எங்க வச்சு? மக்காவுல வச்சு. அல்லாஹ்வுடைய தூதர், இது படிக்கடி சொல்லப்படுற சம்பவம், நாங்க இந்த படிப்பினைய மனசுக்கு எடுக்கணும். அதுதான் சொல்லும் திரும்ப திரும்ப. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த காபாவுக்கு பக்கத்திலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அபூ ஜஹலும் அவனுடைய கூட்டாளிமார் 7 பேர். உடனே அபூ ஜஹல் சொல்றான், இந்த இடத்துல ஒட்டகம் அறுக்கப்பட்ட கழிவிரிக்கு அதை கொண்டு வாங்க. ஒரு மூதேவி போய் அதை கொண்டு வந்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சுஜூதுல இருக்கிற டைம்ல கொண்டு அவனோட முதுகுல வைக்கப்பட்டுச்சு. பக்கத்துல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க, அவரால் தடுக்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதரால் சுஜூதிலிருந்து எழும்ப முடியல. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்துதான் அதை அகற்றி விடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சாங்க. இந்த 7 பேர் உளுந்து உளுந்து சிரிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நிலையை பார்த்து இந்த 7 பேர் அபூ ஜஹல் உட்பட எல்லாரும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த அபூ ஜஹலை நீ பார்த்துக்கொள். 7 பேருடைய பெயரையும் சொல்லி சொல்லி துஆ செய்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் யாருடைய பெயர்களை சொல்லி பிரார்த்தனை செய்தார்களோ அந்த 7 பேரும் பத்ரில் கொல்லப்பட்டு அந்த கிணற்றில் எறியப்படுவதை கண்டேன். ஜனாசாவை கூட ஆட்கள் எடுக்கல, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இழிவுபடுத்தினான். அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு போராட்டம் தான் இந்த பத்ர் என்ற ஒரு போராட்டமாக இருக்குது. இது ஒரு பெரிய தலைப்பு, நான் சுருக்கமாக சொல்வதால் சொல்லுகிறேன். இவ்வளவு விஷயமும் உங்களோட உள்ளத்துல கொஞ்சமாவது பதிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இந்த போராட்டத்துடைய முடிவிலே அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். இதிலே முஸ்லிம்கள் தரப்பில் ஷஹீதாக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 14 பேர் மட்டும்தான். 314 அல்ல 313 பேர்ல 14 பேர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். குறைஷி காபிர்கள் தரப்பிலே 70 பேர் கொல்லப்பட்டார்கள், 70 பேர் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். இதுதான் இந்த யுத்தத்துடைய முடிவாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த யுத்தம் பல படிப்பினைகளை கொண்ட யுத்தம் என்பதை உலமாக்கள் பல தலைப்புகளில் எழுதியிருக்கிறார்கள். நாம் இந்த யுத்தத்தை விளங்கி இதிலே நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகளை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் குறைவாக இருந்தாலும், படை குறைவாக இருந்தாலும், நாம் ஈமானிய பலத்தோடு சகோதரத்துவ பலத்தோடு இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு உதவி செய்திருக்கிறான். அந்த அல்லாஹ் தான் இப்போதும் இருக்கிறான். நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்வான், முஸ்லிம்களுக்கு உதவி செய்வான். உலகத்திலே பாதிக்கப்படுகின்ற முஸ்லிம்கள் அனைவருக்காக வேண்டி நாங்கள் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக காசாவிலே அநியாயமான முறையில இன்று வரைக்கும் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஒரு தனி இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை கேட்க முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட 56 முஸ்லிம் நாடுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒன்றியமே இந்த உலகத்துல நமக்கு இருக்குது. ஆனா தடுக்க முடியல. அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவியை தவிர வேறொன்றும் கிடையாது. இன்று வரைக்கும் அநியாயமான முறையிலே அவர்கள் முஸ்லிம்களை கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தஆலாவுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை நம்முடைய தொழுகையிலே நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.